அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா உடான். உடானில் முன்பின் உடான். இந்த முன்பின் உடானில் வலது இடது அப்படின்னு ரெண்டு விதமான உடான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, கம்பை லாக் பண்ணியாச்சு. இப்போ காலில் மட்டும் பண்ணிக்கலாம் இப்போ. ஓகேவா? நம்மளோட ரைட் கால் ஃபஸ்ட்டு எந்த கால்? ரைட் கால். ரைட் காலை முன்னாடி தூக்குங்க. ரைட் கால் மேலே தூக்குங்க, கீழே வச்சுக்கோங்க. நல்லா பாருங்கள். ரைட் காலை தூக்குறோம், என்ன பண்ணுறோம்? கீழே வைக்கிறோம். இது அப்படியே சைட்லேருந்தே பண்ணி காமிக்க பாருங்கள். திரும்பி நின்றாச்சு. ரைட் காலை தூக்குறோம், கீழே வச்சாச்சு. இது முதல் ஸ்டெப்பு. ரெண்டாவது ஸ்டெப் பாருங்கள். ரைட் காலை தூக்குறோம், திரும்பி ரைட் காலை வைக்கிறோம். ஓகேவா? திரும்ப பாருங்கள். இது பெரல்றோம். ஓகேவா? இது என்ன பண்ணுறோம்? பெரண்டு வைக்கிறோம். ஓகேவா? ரைட் காலை தூக்குறோம், பெரண்டு பின்பக்கமாக பெரண்டு நம்மளோட ரைட் காலை முன்னாடி வைக்கிறோம். ஓகேவா? அடுத்து ரெண்டாவது ஸ்டெப் பாருங்கள். நம்மளோட லெஃப்ட் கால் இருக்குது பார்த்தீங்களா? லெஃப்ட் காலை தூக்குறோம். லெஃப்ட் காலை தூக்கி முன்னாடி வைக்கிறோம். இது ஸ்ட்ரைட்டாக வச்சிடலாம். இதுக்கு பெரல தேவையில்லை. உடானை பொறுத்தளவு ரெண்டு விதம். ஃபஸ்ட்டு பெரலணும், அடுத்து என்ன பண்ணுறோம்? ஸ்ட்ரைட்டாக வச்சா முடிஞ்சுச்சு. ஓகேவா? திரும்ப பாருங்கள். நம்ம ரைட் காலை தூக்குறோம், பெரண்டு வைக்கிறோம். லெஃப்ட்டை தூக்குறோம், நார்மலாக வச்சாச்சு. ஓகேவா? இதுதான் உடான். இதுக்கு என்னது? இது வலது உடான். வலது பக்கம் திரும்பி நிற்கிறோம். சரியா? அதனால் வலது உடான். திரும்ப பண்ணுறேன் பாருங்கள். ஒன் டூ. இது ஃபஸ்ட்டு பண்ணிடணும். இது பண்ணிட்டீங்க, இது உங்களுக்கு வந்துருச்சு. இது ஒரு பத்து இருபது தடவை பண்ணி பார்த்துடணும். ஏன்னா ஃபஸ்ட்டு உங்களோட கால் கால் கரெக்டாக வந்தால் தான், கால் பாடம் கரெக்டாக இருந்தால் தான் உங்களுக்கு சுற்றுறது எல்லாமே கரெக்டாக வரும். கால் பாடம் இல்லைன்னா சுற்றுறது உங்களுக்கு சுத்தமாக வராது. ஸோ திரும்ப திரும்ப இதை ஒரு இருபது தடவை முப்பது தடவையாச்சும் இது பண்ணி முடிச்சுட்டு தான் அடுத்த லெவலுக்கு நீங்கள் போகணும். ஓகேவா? அடுத்த லெவல் என்னன்றதை பாருங்கள். காலை தூக்குறோம், குதிச்சு வைக்கிறோம். காலை தூக்குறோம், குதிச்சு வைக்கிறோம். திரும்ப பாருங்கள். காலை தூக்குறோம், குதிச்சு வைக்கிறோம். காலை தூக்குறோம், குதிச்சு வைக்கிறோம். ஓகேவா? லைட் ஜம்பில், லைட் பம்பு, லைட் ஜம்பில் என்ன பண்ணுறோம்? காலை திருப்பி அங்கே வைக்கிறோம். திரும்ப பாருங்கள், காலை தூக்குறோம். இது மூணாவது ஸ்டெப்பு. ஃபஸ்ட்டு ஒன்று பண்ணோம், காலை எடுத்து நார்மலாக வச்சோம். அடுத்து லைட் ஜம்பில் பண்ணி வைக்கிறோம். இப்போ நல்லா ஜம்ப் பண்ணி வைக்கணும். ரைட் காலை தூக்குறோம், நல்லா ஜம்ப் பண்ணி வைக்கணும். அதே மாதிரி லெஃப்ட் காலை தூக்குறோம், நல்லா ஜம்ப் பண்ணி வைக்கணும். திரும்பி ரைட் காலை தூக்குறோம், நல்லா ஜம்ப் பண்ணி வைக்கணும். லெஃப்ட் காலை தூக்குறோம், நல்லா ஜம்ப் பண்ணி வைக்கணும். சரியா? இது வந்துருச்சு. இந்த மூணு ஸ்டெப்பு எங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா இப்போ காலை ஒரே நேரத்தை தூக்கி பார்க்கணும். இங்கே பாருங்கள், ரைட் காலை ஒன்று ரெண்டு அப்படின்ற மாதிரி தூக்கி பார்க்கணும். அதே மாதிரி திரும்ப ஒன்று ரெண்டு அப்படின்ற மாதிரி. இது வலது பக்கம், இது வலது பக்கம் பண்ணக்கூடியது. இது அப்படியே இடது பக்கம் பண்ணக்கூடியது பாருங்கள். ஸோ நம்ம வலது பக்கம் திரும்பி நிற்கும் போது இந்த சைடு திரும்பிட்டோம், இடது பக்கம் இந்த சைடு திரும்பி நிற்போம். சரியா? இந்த சைடு திரும்பி நிற்போம். இது உங்களுக்கு கேமரா முன்னாடி பண்ணி காமிக்கிறேன். இந்த சைடு நின்றுக்கலாம். ஓகேவா? நம்ம வலது பக்கம் திரும்பி இடது பக்கம் திரும்பி நிற்கிறோம். இப்போ இடது கால் பின்னாடி இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நம்மளோட இடது காலை டார்கெட் பண்ணி பண்ணணும். ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்ற மாதிரி பண்ணணும். திரும்ப இதையே லைட்டாக பம்ப் பண்ணி ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்ற மாதிரி வரணும். திரும்ப ஒன் டூ த்ரீ ஃபோர் அப்படின்ற மாதிரி வந்துடணும். அப்புறம் லைட் ஜம்ப்பு, ஒரு நல்ல ஜம்ப் பண்ணி, ஓகேவா? One two three four, one two three four அப்படின்னு வந்ததுக்கப்புறம் இப்போ காலை நல்லா ஃப்ரீயாக பண்ணி நம்ம பார்க்கணும். ஓகேவா? ஒன் டூ அப்படின்னு வந்துடணும். இது இடது பக்கம், வலது பக்கம், இடது பக்கம் என்ன என்ன பண்ணுறோம்? முன்னாடி ஏறுறோம். முன் ப முன் என்ன பண்ணுறோம்? முன்னாடி ஏறுறோம். ஓகேவா? வலது பக்கம் இடது பக்கத்தில் முன்னுடான் போகிறோம். இதில் அப்படியே பின்னுடான் இருக்குது, அதையும் நம்ம கால் வரிசையில் ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். அப்புறம் கம்போட எல்லாத்தையும் சேர்த்து பார்ப்போம். ஓகேவா? இப்போ பின்னுடான் நம்ம முன்னாடி ஏறிட்டோம். ஓகேவா? இப்போ என்ன பண்ணுறோம்? நம்ம ரைட் கால் முன்னாடி இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி பின்னாடி இறங்குறது எப்படின்னு பாருங்கள். ரைட் ஒன்று, அதே மாதிரி தான் ஒன் டூ. இது ஸ்லோவாக பண்ணி பார்த்துடணும். இதில் அப்படியே லைட் பம்பு ஒன் டூ அப்படின்னு லைட் பம்பு. அப்புறம் இதிலே பின்னுடான் அப்படின்னு பின்னுடான் அடிச்சிடணும். இப்போ நான் உங்களை கம்பில் பண்ணும்போது உங்களுக்கு இது புரியும். ஓகேவா? ஸோ நம்ம கம்பை ரிலீஸ் பண்ணிக்கலாம். கம்பை வச்சு நின்றுக்குவோம், நம்ம காலை வச்சு நின்றுக்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோம்? வலது பக்க உடானில் முன்னுடான் ஏறி காமிக்க போகிறோம். ஓகேவா? வலது பக்க உடானில் என்ன பண்ணுறோம்? முன்னுடான் ஏறி காமிக்க போகிறோம். கம்பை பிடிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு ஒன் டூ த்ரீ. இது வலது பக்க உடானில் முன்னுடான் ஏறி காமிக்கிறோம். அப்படியே பின்னாடி வந்துக்கலாம். இப்போ இடது பக்க உடான், இடது பக்க உடான் இருந்தாச்சு. இப்போ இடது பக்கம், இடது பக்கத்தில் என்ன பண்ணுறோம்? முன்னாடி ஏறி காமிக்கிறேன். ஒன் டூ த்ரீ அப்படின்னு. இது இடது பக்க உடானில் முன்னாடி ஏறியாச்சு. இப்போ இடது பக்க உடானில் பின்னாடி இறங்குறேன். தெளிவாக பாருங்கள். ஒன் டூ அப்படின்னு பின்னாடி இறங்கியாச்சு. அனைவருக்கும் நன்றி. இந்த உடானை டெய்லி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நீங்கள் டெய்லி வீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா இது ஈஸியாக வந்துடும். ஸோ எல்லா வீடியோஸுமே ஃபாலோ பண்ணுங்கள், ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். வேறு ஏதாச்சும் டவுட்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி, வணக்கம்.